தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது, தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது. அந்த தமிழெங்கள் உதிரத்தில் உணர்வில் கலந்தது, தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது. அமுதூறுதேனம் நாவினிலே செந்தமிழென்ற பேர் சொல்லும் போதினிலே, தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது. அந்த தமிழெங்கள் உதிரத்தில் உணர்வில் கலந்தது, தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது. அமுதூட்டும் போதேனும் அன்னையர்கள் தமிழ் உணர்வையும் சேர்த்தன்றோ ஊட்டினரே. அமுதூட்டும் போதேனும் அன்னையர்கள் தமிழ் உணர்வையும் சேர்த்தன்றோ ஊட்டினரே. கூறும் எரிமலையாய் கொதித்தெழுவோம் நம் தமிழ்கிண்டல் புரிவோரை தகித்தழிப்போம். தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது, அந்த தமிழெங்கள் உதிரத்தில் உணர்வில் கலந்தது, தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது. உடல் மண்ணுக்குயிர் தமிழுக்கென்னும் மொழி உணர்வோடு அன்றெங்கள் தமிழ் மறவர். உடல் மண்ணுக்குயிர் தமிழுக்கென்னும் மொழி உணர்வோடு அன்றெங்கள் தமிழ் மறவர். அனலேறுகளாய் சிலிர்த்தெழுந்தார் இந்தி ஆதிக்கம் தன்னை மிதித்தழித்தார். தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது. மீண்டும் மும்மொழி கொள்கை எனும் பேரால் அன்று மிரண்டஞ்சி ஓடிய இந்தி நாகம். மீண்டும் மும்மொழி கொள்கை எனும் பேரால் அன்று மிரண்டஞ்சி ஓடிய இந்தி நாகம் தீண்டிட வருகிறதே இப்போது தமிழினம் சிதறி கிடக்குதென்ற நினைப்போடு. தீண்டிட வருகிறதே இப்போது தமிழினம் சிதறி கிடக்குதென்ற நினைப்போடு. தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது. வடவரின் வஞ்சக செயலாலே இங்கே வருகின்ற இந்தியை வீழ்த்திடவே கடலெனவே திரண்டு வாருங்கள் தமிழ் காளையரே ஒன்று சேருங்கள். கடலெனவே திரண்டு வாருங்கள் தமிழ் காளையரே ஒன்று சேருங்கள். தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது. ஆட்சி அதிகாரம் இருப்பதனால் நம்மை ஆட்டி படைக்க எண்ணும் ஆரியரின் ஆட்சி அதிகாரம் இருப்பதனால் நம்மை ஆட்டி படைக்க எண்ணும் ஆரியரின் சூழ்ச்சி வலையிலே சிக்க மாட்டோம் என்றும் சுயமரியாதை விட்டு வாழ மாட்டோம். சூழ்ச்சி வலையிலே சிக்க மாட்டோம் என்றும் சுயமரியாதை விட்டு வாழ மாட்டோம். தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது, அந்த தமிழெங்கள் உதிரத்தில் உணர்வில் கலந்தது, தமிழெங்கள் உயிருக்கு நிகரானது. நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கவிஞர் கி. சிவகுமாரன் அவர்கள்.
நல்லதோர் வினை செய்தேன், அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவபக்தி, என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மானிடம் பயன்பெற வாழ்க. உலக தாய்மொழி நாள் கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பொதுச் செயலாளர் பாவலர் மா கணபதி அவர்களே, மேடையிலும் மேடைக்கு எதிரிலும் அமர்ந்திருக்கும் சங்க நிர்வாகிகளே, தோழர்களே, கலந்து கொள்ள வந்திருக்கும் உறுப்பினர்களே, கவிதை மழையால் எங்களை நனைத்துக் கொண்டிருக்கும் கவிஞர்களே, ஒரு கலப்பின மான் ஒன்று ஒரு மான் கூட்டத்துக்குள் நுழைந்த போது அது உடனே திகைத்து நின்றதாம்.
மகிழ்ச்சிங்கய்யா, மகிழ்ச்சிங்க.
அதற்கு அது புரியவில்லை. அதுபோலத்தான் கவிஞர் சிவகுமாரன் இப்போது பேசுவார்கள் என்றவுடன் எனக்குள் ஏற்பட்ட திகைப்பு. உன் இமைகள் நட்சத்திரங்களை வருடினாலும் உன் விரல்கள் சன்னல் கம்பியோடுதான் என்ற மூமேத்தாவின் கவிதை வரிகள், கண்ணதாசனின் கவிதை தொகுப்புகள், எழுத்தாளர் சுஜாதாவின் புது கவிதைகள் என வாசித்த நானும் கவிதை எழுத மோகம் கொண்டேன். எங்களுடைய சங்க பயணம் ஒன்றை ஒரு கவிதை தொகுப்பாய் எழுதினேன். எல்லோரும் வாசித்தார்கள். வாசித்தவர் கூறினார்கள், சிறப்பாக அத்தனை சம்பவங்களையும் குறிப்பிட்டிருக்கிறாய். ஒரு இலக்கணம் அறிந்த கவிஞர் மட்டும் சொன்னார், உன் கவியோ கதைகள் கவி கவிதையோ எல்லா இலக்கண விதிகளையும் கடந்து நின்றது. எனக்கு அப்பொழுது புரிந்தது எனக்கு அப்பொழுது புரிந்தது காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி செய்த வேலையை நான் செய்திருக்கிறேன் என்று.
அன்று முதல் மற்றவர்களுக்கு அடிக்கடி தொல்லை கொடுக்காமல் என் எண்ணங்களை கருத்து வீச்சாய் கட்டுரைகளாய் மட்டும் எழுதி அப்பொழுது அனுப்பி கொண்டிருக்கிறேன்.
வணக்கம் மருமகனே. வணக்கம் மருமகனே.
கவிதைகள் அதிகம் கேட்கிறேன், படிக்கிறேன்.
ஆ ஆமாம், பத்திரமா வந்துட்டேன் மருமகனே காலையில்.
உங்களுடைய நட்பு இருப்பதால் அந்த வகையில் நான் சில மாதங்களுக்கு முன் ரசித்த சில புது கவிதைகளை உங்களிடையே வைக்க விரும்புகிறேன், உங்கள் அனுமதியுடன்.
நீங்கள் நம்முடைய அறிமுகத்தை ரொம்ப thanks மருமகனே. ஆ ஓகே மருமகனே.
ஒரு போட்டியில் இரண்டாம் பரிசு பெற்ற ஒருவரின் கவிதை தொகுப்பு இது. தாய் தமிழ் நாள், உலக தாய்மொழி நாளில் நமது மொழியில் இதை அலசுவதும் நல்லதுதான் நினைக்கிறேன். நான் எது எழுதி கொண்டு எழுதி கொண்டு வரவில்லை என்றாலும் நான் படித்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். பனி நிறைந்த கண்ணாடியில் கண்கள் வரைந்தேன், கண்ணீர் வழிந்தது. பனி நிறைந்த கண்ணாடியில் கண்கள் வரைந்தேன், கண்ணீர் வழிந்தது. நம்மை போலவே நடித்து காட்டுகிறது நமது நிழல். நம்மை போலவே நடித்து காட்டுகிறது நமது நிழல். அந்த மயானத்திற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். அத்தனை காலமும் சாதாரணமாக இருந்தது. அந்த மயானத்திற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். வாயை கிழித்த பின்னும் தொடர்ந்து பேசியது கடிதம். கவரை பிடித்து விட்டான், இருந்தாலும் பேசிக்கொண்டே இருக்கிறது அந்த கடிதம். லாரி நிறைய வெட்டிய மரம், லாரி நிறைய ஏற்றிய மரம், இரையுடன் வந்த தாய்க்குருவி கூட்டை தேடுகிறது. லாரி நிறைய வெட்டிய மரம், இரையுடன் கூட்டை தேடும் தாய்க்குருவி. காற்றுக்கு சலிப்பதே இல்லை. ஒரே புத்தகத்தை ஓராயிரம் முறை புரட்டுகிறது, சலிப்பதே இல்லை. காற்று இலையின் நடனம், காற்று அதே காற்று இலையின் மரணம். பெருங்கடலை அசைத்துக் கொண்டிருக்கிறது மீன் குஞ்சின் துடுப்பு. என்னை போல பெருங்கடல், அந்த நீர் மீன் குஞ்சின் துடுப்பு அசைத்துக் கொண்டிருக்கிறது. காக்கை கூட்டில் காத்திருக்கும் இசை குயில் முட்டை. ஊதாங்குழல் இசைக்கிறாள் அம்மா, நடனமாடுகிறது நெருப்பு. அந்த காலத்து அடுப்பு, இப்போதுதான் கேஸ் வந்தார். வறுமையில் பாதியில் படுக்கை விட்டனர் எதிர் வீட்டு லட்சுமியும் சரஸ்வதியும். வீட்டின் குபேர மூலையில் சுவர் முழுவதும் கடன் கடன். நன்றி, வணக்கம்.